ரஷ்யாவுடன் வணிக உறவை தொடரும் நாடுகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நாட்டோ அமைப்பின் புதிய தலைவரும் நெதர்லாந்தின் முன்னாள் பிரதமருமான MarkRutte அறிவித்துள்ள எச்சரிக்கையானது சர்வதேச நாடுகளிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா தொடங்கிய போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த போர் நாட்டோ அமைப்பும் அமெரிக்காவும் உக்ரைனை ஆதரித்து வழங்கும் பல உதவிகளால் தொடர்ந்து தீவிரமடைந்தது. இதன் பின்புலத்தில் ரஷ்யாவுடன் முக்கிய வர்த்தக உறவை கொண்டுள்ள நாடுகள் என்ற அடிப்படையில் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகியவை நாட்டோவின் கவனத்திற்குள் வந்தது. இது பற்றி நாட்டோ தலைவர் MarkRutte மிக தெளிவாகவும் கடுமையாகவும் கருத்து வெளியிட்டுள்ளார். அவரது கருத்துப்படி உலகம் அமைதிக்கான முயற்சிகளை எடுத்து வரும் இந்நேரத்தில் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைகளை முற்றாக மறுக்கிறது. இந்த நிலையில் அதனுடன் வணிகம் தொடரும் நாடுகள் அந்த காரியத்தில் நேரடியாக பங்கேற்பவர்களாக கருதப்படுவார்கள். எனவே ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்த ஒரு நாட்டின் மீதும் 100% பொருளாதார தடை விதிக்கப்படும். இதுகுறித்த எச்சரிக்கை இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலுக்கு நாட்டோவால் கொடுக்கப்பட்டது. இந்த நாடுகள் நமது எச்சரிக்கையை புறக்கணித்தால் அவை பெரிய அளவில் பொருளாதார பாதிப்பை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய 3 முக்கிய உலக சக்திகள் தங்களுக்கிடையேயான பரஸ்பர நலன்கள் மற்றும் சர்வதேச விவகாரங்களில் ஒருங்கிணைந்த அணுகுமுறையை உருவாக்கும் நோக்கத்தில் RIC என்னும் ஆலோசனை முறையை அமைத்திருந்தன. இந்த அமைப்பு 3 நாடுகளுக்கு இடையே நேரடி உறவுகளை மேம்படுத்துவதோடு மட்டுமின்றி உலக அமைதி மற்றும் வளர்ச்சிக்கும் உதவும். இந்த நிலையில் கொரோனா வைரஸின் பரவல் காரணமாகவும் குறிப்பாக 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் இந்தியா மற்றும் சீனா இடையே ஏற்பட்ட கடுமையான எல்லை மோதலால் இந்த RIC அமைப்பின் செயல்பாடுகள் தற்காலிகமாக நின்றுவிட்டன. அப்போது ஏற்பட்ட தன்னிச்சையான பதட்டங்கள் இரு நாடுகளுக்கிடையேயான நேரடி தொடர்புகளை குறைத்து கொண்டன. ஆனால் சமீப காலங்களில் இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்து வருகின்றன. இதைத் தொடர்ந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்றார். அங்கு சீன அதிபர் XiJinping, சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கே லாவ்ரோ ஆகியோரை நேரில் சந்தித்து முக்கியமான உரையாடல்களை நடத்தினார். இந்த சந்திப்பின் முக்கிய முடிவாக RIC அமைப்பை மீண்டும் செயல்பட முடிவெடுக்கப்பட்டது. இது 3 நாடுகளுக்கும் இடையேயான வலுவான சமநிலை கொண்ட உறவுகளுக்கு வழிகாட்டும் ஒரு முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியாங் தெரிவித்ததாவது: ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய 3 நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு பரஸ்பர நலன்கள் மட்டுமின்றி உலக அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்கும் உறுதியான ஆதாரமாக அமையும் என்றார்.